புதுசாக கார் வாங்குறப்போ முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்க முடியுமா? ஏன்னா டீலர்ஷிப் பதிலாக ஆன்லைனில் இன்சூரன்ஸ் போடும்போது இவ்வளோ மணி மிச்சமாகுமா?
ஆமாண்டாக்குன்னு நீ சொல்கிறது உண்மை தான். இன்சூரன்ஸில் அப்படி மிச்சப்படுத்த முடியும் ஆன்லைனில் எடுக்கும் பட்சத்தில். இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று வகை இருக்குப்பா. Third party insurance, comprehensive insurance, அதுக்கப்புறம் ஓன் டேமேஜ் இன்சூரன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா யாரோட தப்பாக இருந்தாலும் உன் காரை நீ ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இன்சூரன்ஸ்குள்ளே போய் தான் ஆகணும். பட் அதில் முக்கியமான ஃபேக்டர் என்னன்னா, ஜீரோ டெப் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தால தான் ஃபுல் கவரேஜ் அப்படின்றது உனக்கு கிடைக்கும்.
சரிண்ணே, இது ஷோரூம்லேயே கொடுக்க மாட்டாங்களா?
தாராளமாக தருவாங்கடா கண்ணு. பட் அவங்களோட ஆப்ரேட்டிங் மார்ஜின் அப்படின்றது ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கிட்ட இருக்கும். அப்போது நீ ஆக்சுவலாக இன்சூரன்ஸ் காஸ்ட்டை தாண்டி நீ கூட பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீ புது கார் வாங்குற இன்சூரன்ஸ் அப்படின்னு போகிறப்போ ஒரு வருஷத்துக்கு ஓன் டேமேஜ் கவரேஜும் மூன்று வருஷத்துக்கு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸும் போடுற மாதிரி இருக்கும். அப்போது எங்கே சேவிங்ஸ் கிடைக்குது அப்படின்றது தான் நீ மேஜராக பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டொயோட்டா அர்பன் க்ரூசர் ஹைரைடர் எடுத்துக்கிட்டீங்கன்னா டீலர்ஷிப்போட quote fifty one thousand four hundred கிட்ட இருக்குது. அதே ப்ரீமியமே நீ ஆன்லைனில் செக் பண்ணனா seventeen thousand four nought one தான் வருது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்த முடியும். இதுவே நீ ஒரு மாருதி எர்டிகாவோட Z X I C N G மாடலுக்கு டீலர்ஷிப் கோட் முப்பத்தொம்பதாயிரமா இருக்க, ஆன்லைன் கோட் இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் தான். அப்போ இங்கேயுமே கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்த முடியுது. இப்படி நீ ஆன்லைனில் செக் பண்ணி வாங்கினா பத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரத்துக்கு மேலே உன்னால மிச்சப்படுத்த முடியும் இன்சூரன்ஸ்ல மட்டும்.
ஏன்னா கம்பெனியில் தான் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ரூல் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
லீகலாகவும் லாஜிக்கலாகவும் அப்படிலாம் ஒரு ஃபேக்டர் இல்லடா கண்ணு. நீ வேணா பயோல ஒரு ட்ரஸ்டபிள் லிங்க் கொடுத்துருக்கேன். நீ அதில் உன்னோட காரோட டீட்டெயில்ஸை என்டர் பண்ணனா ரியலாக உன் காருக்கான இன்சூரன்ஸ் காஸ்ட் என்ன அப்படின்றத நீ தெரிஞ்சுக்க முடியும்.
ஏன்னா இன்சூரன்ஸ் ரினியூவல் எப்படிண்ணே?
தாராளமாக ஆன்லைனில் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட எட்டாயிரம் வரைக்கும் மிச்சப்படுத்த முடியும்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் ஆன்லைனில் இன்சூரன்ஸ் போடுறேன், எங்கெங்கே கிளைம் பண்ண முடியும்?
கிளைமிங்க்கு ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் ஒர்க் ஷாப் இருந்தால் போதும். டீலர்ஷிப் சர்வீஸ் சென்டர் நீ எங்கே வேணால் கிளைம் பண்ணிக்கலாம். நீ இன்சூரன்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு லிங்க் பயோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாரு. ரியலில் இன்சூரன்ஸ் வேல்யூ எப்படி இருக்குது, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு உன்னால் புரிதல் எடுத்துக்கொள்ள முடியும்.